எல்லாம் அல்ல மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே ஒருவருடைய ஜாதகத்திலே அஞ்சு ஒன்பது குடையவர்கள் அல்லது அஞ்சாம் பாவமும் ஒன்பதாம் பாவமும் பலவீனமுற்று ராகு கேது சனி செவ்வாயினுடைய தசா தசைகள் பாதகஸ்தானத்தில் இருந்து நடத்தும் பொழுது மட்டுமல்லாது அத்துடன் ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி இதெல்லாம் சேர்ந்து நடக்கும் பொழுது அந்த குடும்பத்திலே தாங்குனா வறுமையும் சிரமமும் கஷ்டங்களும் நோய் நொடிகளும் காட்டும். இப்படிப்பட்ட பூர்வ கர்ம தோஷங்கள் நிவர்த்தியுற அந்தியூர் புதுப்பாளையம் அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல குருநாத சுவாமிக்கும் காமாட்சி அம்மனுக்கும் அர்ச்சனை ஆராதனைகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர பூர்வகர்ம தோஷங்கள் நிவர்த்தியுற்று நலம் பெறுவர். சிவா.